பொதுக்காலம் 25ஆம் ஞாயிறில் நாம் இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கிய பயணத்தில் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லித் தருகின்ற 12வது பாடத்தை நாம் பார்க்கிறோம். பற்றுறுதியே வாழ்வுக்கு வழி என்று ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு அருமையான பாடத்தை சொல்லித் தருகிறார். லூக்காவின் இந்த பகுதி முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளர் என்ற தலைப்பில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வீட்டு பொறுப்பாளர் செய்த செயலை சற்று உன்னிப்பாக பார்த்தால், தவறை கண்டனம் செய்யாது அவர் முன்மதியோடு செயல்பட்டதை எண்ணி இயேசு அவரை பாராட்டுகிறார் என்று தவறாக புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்? தனது எதிர்காலத்திற்கு தேவையானது பணம் அல்ல, மாறாக உறவும் நண்பர்களும் தன்னை ஏற்றுக்கொள்பவர்களும் தான் தேவை என்பதை அந்த வீட்டு பொறுப்பாளர் நன்கு அறிந்திருந்தார். ஆகவேதான் அந்த செயலை இயேசு பாராட்டுகிறார். அந்த முன்மதியைத்தான் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு வேண்டும் என்ற பாடத்தை அவர்கள் வழியாக நமக்கும் சொல்லித் தருகிறார். தனது உயிர்ப்புக்கு பிறகு தன்னுடைய சீடர்கள் இது போன்ற ஒரு சூழலிலே மாட்டிக்கொள்வார்கள். அப்பொழுது உறவு வேண்டுமா பணம் வேண்டுமா என்ற ஒரு சிக்கலுக்குள் வருகின்ற பொழுது அவர்கள் உறவைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும், நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், கூட்டமைப்பில் வாழக்கூடிய முயற்சிகளைத்தான் மேற்கொள்ள வேண்டும் என்று இயேசு எதிர்பார்க்கின்றார். ஏமாந்து விடக்கூடாது என்பதில் இயேசு உறுதியாக தன்னுடைய சீடர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த முன்மதி, அதாவது பணம் அல்ல உறவில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் எப்படி இவருக்கு வந்தது? இந்த இக்கட்டான சூழலிலே தன்னை வேண்டாம் என்று சொல்லப் போகிறார் என்ற அந்த நிலையிலே எப்படி இவருக்கு இந்த நினைவு வந்தது, இந்த முன்மதி வந்தது? வீட்டு தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறார் என்று 3வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் உடனே முடிவு செய்கிறார், மண் வெட்ட என்னால் இயலாது, ஆனால் வெட்ட முடியும், வெட்ட விரும்பவில்லை. He can dig, but he did not want to dig. இறந்து பிச்சை எடுத்து வாழவும் அவரால் முடியும், ஆனால் அது வெட்கமாக உள்ளது. It's a shame, I cannot beg. ஆகவே டிக் வெட்டுவதும் பெக் இறந்து வேண்டுவதும் அவரால் முடியும். ஆனால் அவர் விரும்பவில்லை. ஆகவேதான் ஒரு முடிவுக்கு வருகிறார். நான் என்ன செய்ய முடியும் என்று இந்த இக்கட்டான சூழலிலே என்னை நான் இழந்தாலும் எனக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் வாழ்வதற்கான வழியை தேடிக்கொள்கிறேன். எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்லை, எது மிகவும் தேவையோ அதை நான் கண்டுபிடிப்பேன் என்று சொல்லிதான் அவர் இந்த முடிவுக்கு வருகிறார். தனக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, உறவை மட்டும் இழந்துவிடக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருந்தார். மக்கள் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாய் இருந்தார். இயேசுவின் சீடர்களும் உயிர்ப்பின் காலத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும். இருதலை கொள்ளி எறும்பாய் எதை தேர்ந்தெடுப்பது என்று முடிவு செய்ய முடியாமல், ஆண்டவரா அல்லது ஒரு சாதாரண வாழ்வா, விசுவாச வாழ்வா அல்லது இந்த உலக வாழ்வா என்று தடுமாறி போகின்ற நேரத்தில் எது தேவை என்பதை முன்மதியோடு அவர்கள் செயலாற்ற வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். இது போன்ற வாழ்க்கை சூழல்கள் துறவிகளுக்கும் உண்டு, திருமணமானவர்களுக்கும் உண்டு. இன்னும் இல்லறமும் துறவரமும் இல்லாத தனியறத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் இந்த சூழல் உண்டு. எதில் நான் நிலையாக பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதற்கு நேரான ஒரு எதிர்சக்தி நிறைந்த ஒரு வாழ்வும் நம்ம கண்முன் வைக்கப்படுகிறது. எதை தேர்ந்தெடுக்கப் போகிறோம், எப்படி முன்மதியோடு செயலாற்றப் போகிறோம் என்பதைத்தான் ஆண்டவர் ஏற்கனவே தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லித் தருகிறார். இவருடைய வாழ்வு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் தெளிவாக லூக்கா எழுதிய நற்செய்தி 21வது அதிகாரத்தில் 22லிருந்து 23 வரை உள்ள வசனங்களிலே சொல்லுகிறார். லூக்காஸ் 21, 22, 23. உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள், என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பாய் இருக்கும். ஆகவே நீங்கள் சான்று பகர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சான்று நினைத்தால் பகரலாம், இல்லை என்றால் விட்டு விட்டு ஓடிவிடலாம். முடிவை அவர்கள் கையிலே விடுகிறார். அப்போது என்ன பதிலளிப்பது என்ன என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் இல்லத்தில் உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆக வாழ்க்கை சூழல் இருக்கிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதா விட்டு விடுவதா, ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதால் வரக்கூடிய துன்பம், விடுவதால் வரக்கூடிய துன்பம், இவை அனைத்தும் அவர்களுக்கு கண்முன்னே ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி ஒரு சூழல் இங்கே இருக்கும், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இப்படிப்பட்ட சூழல் நமக்கும் இருக்கிறது. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கள்ள காதலாக இருக்கலாம், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற லஞ்ச லாவண்யமாக இருக்கலாம், அல்லது ஜாதியமாக இருக்கலாம், பிறரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற ஒரு சூழலாக இருக்கலாம், மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அகங்காரம் ஆணவமாக இருக்கலாம், பிறரை ஒன்றில் இரண்டு பார்த்து விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய தேவையற்ற வைராக்கியமாக இருக்கலாம். வாழ்க்கை சூழலில் இது போன்ற சூழல்களில் எப்படி முன்மதியோடு நாம் செயலாற்றப் போகிறோம் என்பதைத்தான் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லித் தருகிறார். இந்த வேதனைகள் சோதனைகள் வரக்கூடாது என்று அவர் சொல்லவே இல்லை. வருகின்ற பொழுது எப்படி செயலாற்ற வேண்டும், எதை முன்னிறுத்த வேண்டும், எது வாழ்வுக்கு வழிகாட்ட வேண்டும், எப்படி பற்றுறுதியோடு இருக்க வேண்டும் என்பதிலே ஆண்டவர் அவர்களுக்கு உறுதியை சொல்லித் தருகிறார். அந்த சீடர்கள் வழியாக நாம் அதை உயிர்ப்பின் வழியிலே பெற்றிருக்கிறோம். வாழ முடியும். வாழ்ந்தவருடைய ஒரு நிகழ்வை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த நிகழ்வு ஒரு அருட்தந்தை அவர்கள் அவரிடம் பேசியவர் சொன்ன அந்த நிகழ்வைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கூட்டி குறைத்து எதுவும் சொல்லவில்லை. அந்த அருட்தந்தை அவரிடம் கவுன்சிலிங்க்கு வந்த ஒரு பெண்மணி சொன்னதை எங்களோடு பகிர்ந்து கொண்டதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு அருமையான சிறிய குடும்பம், 3 ஆண்டுகள் அந்த குடும்பம் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள். திடீரென்று ஒரு குழந்தை பிறந்த பிற்பாடு 3 ஆண்டுக்கு பிறகு அந்த கணவருடைய வாழ்க்கையிலே சற்று மாற்றங்களை இந்த மனைவி கண்டுபிடிக்கிறாள். அன்பாக, அழகாக, ஒற்றுமையாக, நிதானமாக நிறுத்தி வாழ்ந்தவர் இப்பொழுது திடீரென்று உன்னை நான் வெறுக்கிறேன், நீ எனக்கு வேண்டாம், திருமணம் ஒரு பொய், இது சரியில்லை, ஏமாற்று வித்தை என்றெல்லாம் ஒரு மாதிரி பிதற்றுவதை அவள் கண்டுபிடிக்கிறாள். யாரிடம் சொல்லுவது, எப்படி சொல்வது என்பது அவருக்கு அப்பொழுது புரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் அவளுக்கு நன்றாக தெரிந்திருந்ததாம். நான் இது போன்ற நேரங்களிலே நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பெண்மணியே சொல்லியிருக்கிறார் அந்த தந்தையிடம். சேலையின் மீது முள் விழுந்தாலும் முள் மீது சேலை விழுந்தாலும் பாதகம் சேலைக்குத்தான் ஃபாதர். ஆகவே இந்த நிகழ்வை நான் மிகவும் கவனமாக கையாள வேண்டும் என்பதிலே மிகவும் தெளிவாக இருந்தேன். ஏறக்குறைய 2 ஆண்டுகள் எதுவுமே என்னுடைய கணவரிடம் பேசாமல், வெறுக்கிறேன், வேண்டாம், திருமணம் ஒரு பொய், ஏமாற்று வித்தை என்றெல்லாம் அவர் சொல்லிக் கொண்டிருப்பதில் ஏதோ அடிமனதிலே அவருக்கு ஒரு துன்பம் இருப்பதை நான் உணர்ந்தேன். ஆகவே ஜெபத்தோடு கூடிய ஒரு வாழ்வை நான் மேற்கொண்டேன். அவரை வெறுக்கவோ அவரை வேண்டாம் என்று சொல்லவோ பதிலுக்கு பதில் பேசி அதை ரணகணமாக்கவோ எனக்கு விருப்பமில்லை. ஆகவே இந்த வாழ்வில் ஏன் அவர் தனது வாழ்வை இப்படி திடீரென்று மாற்றிக்கொண்டார்? என்னால் அவருக்கு எந்த துன்பமும் இல்லை, இருந்தாலும் ஏன் இப்படி மாறினார் என்பதை சிறிது சிறிதாக அன்னையோடும் அனைத்து புனிதர்களோடும் ஜெபித்து ஜெபித்து சிறிது சிறிதாக கண்டுபிடிக்கிறார். நடந்தது இதுதான். அவருடைய வகுப்பு தோழரும் பள்ளியிலிருந்து கல்லூரி வரை நண்பர்களாக இருந்த ஒருவரும் அதே நேரத்தில் சமகாலத்தில் திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் அந்த திருமண வாழ்வு சிறப்பானதாக அமையவில்லை. ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு மகிழ்வோடும் மனநிறைவோடும் உனக்கு நான் எனக்கு நீ என்று வாழக்கூடிய அந்த ஒரு அற்புதமான வாழ்க்கைக்குள் அவர்கள் செல்ல முடியவில்லை. ஈகோ என்ற பேய் அவர்களை தாக்கி இருக்கிறது. நீயா நானா என்ற சூழல், உன்னை நம்புவதா அல்லது வேண்டாம் என்று சொல்வதா என்ற ஒரு இக்கட்டான சூழல்.
இறுதியிலே இருவருமே முடிவு செய்கிறார்கள், நீ எனக்கு தேவையில்லை, நான் உனக்கு தேவையில்லை, இருவரும் பிரிந்து விடுவோம் என்று பிரிந்து டைவர்ஸும் வாங்கக்கூடிய அளவிற்கு சென்று விடுகிறார்கள். அந்த தாக்கம் இவரிடம் இருந்திருக்கிறது. என்னுடைய நண்பனுடைய வாழ்வு வீணாகிவிட்டதே, அப்படி என்றால் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் இவளும் இப்படித்தான் சென்று விடுவாளோ என்ற ஒரு கற்பனை உலகத்திற்குள், தேவையில்லாத ஒரு சிந்தனைக்குள் அவர் சென்றுவிட்டு தன்னையே குழப்பிக் கொண்டிருந்த நேரம் அது. ஆகவேதான் திருமணம் மோசமானது, ஏமாற்றுவார்கள் என்றெல்லாம் பிதற்றிக் கொண்டிருந்தார். இதை கண்டுபிடித்த அந்த பெண்மணி சிறிதும் சலனம் இல்லாமல், இன்று ஆண்டவர் சொல்லுகிறாரே முன்மதியோடு செயல்படுங்கள் என்று, எந்த நேரத்திலும் கோபப்படாமல் ஆத்திரப்படாமல், மீண்டும் மீண்டும் அவர் சொன்னது, சேலையில் முள் விழுந்தாலும் முள்ளில் சேலை விழுந்தாலும் பாதகம் சேலைக்குத்தான் என்பதை நன்கு அறிந்திருந்தேன் ஃபாதர். ஆகவே நான் முன்மதியோடு அவரிடம் பழகி பேசி இது இல்லை என்பதை ஒரு அருட்தந்தை, அந்த சொன்ன தந்தையிடம்தான் அழைத்து சென்று இதை மாற்றினேன் என்று சொன்னார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த சூழல் எல்லோரிடமும் இருக்கிறது. உண்மையாக நன்மையாட நான் சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது இது போன்ற வேதனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தோற்று போகக்கூடாது, வீழ்ந்து விடக்கூடாது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு வேதனைகள் சோதனைகள் இழுப்பார்கள், அடிப்பார்கள், உதைப்பார்கள், அரசரிடம் இழுத்துச் செல்வார்கள், வேண்டாம் என்று சொல்லுவார்கள், தொழுகை கூடங்களிலே உங்களை திட்டுவார்கள். ஆனாலும் பற்றுறுதியோடு இருங்கள், அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கைக்கு வழி சொல்லும் என்று நிறுத்தி நிதானமாக எதை முடிவு செய்ய வேண்டும் என்பதிலே நீங்கள் தெளிவுள்ளவர்களாக உறுதி உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லுகிறார். எத்தனை முறை நாம் விழுந்து போகிறோம், என்னையும் சேர்த்தே தான் சொல்லுகிறேன். எத்தனை முறை நாம் தடுமாறி போகிறோம், எத்தனை முறை நாம் நம்முடைய வாழ்க்கையை பற்றி நொந்து கொள்ளுகிறோம். வாழ்வதற்கான வழிகள் இருந்தாலும் இல்லை என்ற எதிர்மறையான சிந்தனைகள் தானே நம்மை ஆட்டி படைக்கின்றன. ஆகவே நம்மால் வாழ முடியும். அதைத்தான் இறுதியிலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவர் ஒருவருக்குத்தான் சேவை செய்ய முடியும். ஒன்று பணம் என்றால் பணம், அல்லது நல்லதுக்கென்றால் நல்லது. பணத்திற்கும் மற்றவைக்கும் பணம் செய்ய முடியாது என்று சொல்லுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும். சுருங்க கூறின், இரண்டு மனங்களோடு வாழ முடியும் என்று நினைப்பது தவறு. பற்றுறுதியோடு ஒரே ஒரு மனதில் என்ன ஆனாலும் சரி இப்படித்தான் வாழுவேன், அந்த வாழ்வு ஆண்டவருக்காக இருக்கட்டும் என்று இல்லறமாக இருக்கட்டும், துறவரமாக இருக்கட்டும், தனியரமாக இருக்கட்டும், இப்படி என்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ முடியுமா? வாழ முடியும். என்னுடைய வார்த்தைகளை நம்பவே நம்பாதீர்கள். உங்களுக்காக 2-3 வசனங்களை நான் படித்து காட்டுகிறேன். வாழ முடியும், வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார். இரண்டு மனங்களோடு வாழ்ந்து விடுவோம் என்று தவறான கற்பனை உலகிலே வாழ்ந்து விடாதீர்கள். இல்லறம் இனிக்க வேண்டுமானால் ஒரே அறத்தில் தான் இருக்க வேண்டும். ஒரே கணவர், மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய குடும்பம், அன்பு, உறவு, நண்பர்கள் என்று அதற்குள், அந்த வட்டத்திற்குள் ஏமாற்றங்கள், சோதனைகள், வேதனைகள் வந்தாலும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ முடியும் என்று நம்ப வேண்டும். இதோ உங்களுக்காக படிக்கிறேன்.
அரசராகமம் 1வது புத்தகம் 18வது அதிகாரத்தில் 21வது வசனத்தில் இவ்வாறு நாம் படிக்கிறோம். எலியா மக்கள் அனைவர் முன்னும் சென்று, எத்தனை நாள் இருமனத்தோராய் தத்தளித்துக் கொண்டிருக்க போகிறீர்கள்? ஆண்டவர் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தான் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள். முடிஞ்சு போச்சு. ஆண்டவர் தான் கடவுள் என்றால் வாருங்கள், பாகால் பிற தெய்வங்கள் தான் எங்களுக்கு வேண்டும் என்றால் போங்கள். முடிவு, பற்றுறுதி தெளிவாக இருக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய சீடர்களுக்கு, தன்னுடைய மக்களுக்கு எலியா சொல்லுகிறார். மீண்டும் நாம் பார்க்கிறோம், யாக்கோபு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 8வது வசனத்தில் அவர் இவ்வாறு சொல்லுகிறார். யாக்கோபு 4:8, கடவுளை அணுகிச் செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். பாவிகளே, உங்கள் கைகளை தூய்மையாக்குங்கள், இருமனத்தோரே, உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் நிலையை அறிந்து துயருற்று புலம்பி அழுங்கள். முடிவெடுக்க முடியாமல் இதா அதா என்று தடுமாறிக் கொண்டிருக்கின்ற பொழுது முடிவெடுங்கள், ஆண்டவரை நோக்கி வாருங்கள் என்று தெளிவாக சொல்லுகிறார். அவரால் நம்மை வாழ வைக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல. இறுதியாக புனித பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் 10வது அதிகாரம் 21வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 10:21, நீங்கள் ஆண்டவருடைய கிண்ணத்திலும் பேய்களுடைய கிண்ணத்திலும் பருக முடியாது. தெளிவாக சொல்லுகிறார். கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு இப்படி அப்படி இருக்க முடியாது. என்னுடைய வார்த்தைகள் இல்லை. ஆகவே மீண்டும் படிக்கிறேன். நீங்கள் ஆண்டவருடைய கிண்ணத்திலும் பேய்களுடைய கிண்ணத்திலும் பருக முடியாது. நீங்கள் ஆண்டவரின் பந்தியிலும் பேய்களின் பந்தியிலும் பங்கு கொள்ள முடியாது. நாம் ஆண்டவருக்கு எரிச்சல் ஊட்டலாமா? கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு ஜாதியத்தில் வாழ்வேன் என்று சொல்வது தவறு. உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது, உன்னை வெறுக்கிறேன், உன்னை மன்னிக்க முடியாது என்று சொல்வது பாவம். ஒரே ஒரு முறைதான் வாழப்போகிறோம். இந்த ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும். கருவறைட்டு கல்லறை ஒரு முறை தான் நடக்கப் போகிறோம். இந்த ஒரே ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு ஆண்டவருடைய அருளோடு அவர் நமக்கு நம்முடைய சீடர்கள் வழியாக நமக்கு சொல்லித்தந்த அந்த பற்றுறுதி தான் நமக்கு நிலையான வாழ்வு, வாழ்வுக்கு வழி என்பதை ஏற்றுக்கொள்வோம். ஒரே ஒரு முறை வாழ்ந்த இந்த வாழ்வை அர்த்தமுள்ள வாழ்வாக அன்னை கன்னிமரியாள் வாழ்ந்திருக்கிறார். என்ன நடந்தாலும் சரி, இதோ ஆண்டவருடைய அடிமை என்று நான் சொல்லியிருக்கிறேன், வாழுகிறேன், வாழுவேன் என்று சொன்னார். அதைத்தான் ஒவ்வொரு முறையும் நம்முடைய திருத்தந்தை அவர்களும் புது வாழ்வுக்கு வழி ஒருவர் ஒருவரை புரிந்து ஏற்று வாழுதல் என்று சொல்லுகிறார். வாழ்வோம், வாழ முடியும். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு, இல்லறமாக இருக்கட்டும், துறவரமாக இருக்கட்டும், தனியறமாக இருக்கட்டும், எந்த அறமாக இருந்தாலும் சரி, வாழ முடியும் என்ற உறுதியோடு பற்றுறுதியோடு ஆண்டவருடைய கரம் பற்றி வாழுவோம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமென்.